அது சரி, நாட்டில் எல்லா பிரச்சனையும் கூட்டி தள்ளியாச்சு. இந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான் பாக்கி. இதையும் தீர்த்துட்டோம்னு வைங்களேன், நாடு சுத்தமாயிரும், சுபிட்சமாயிடும். அதாவது இந்த sticker, வண்டியில் sticker ஒட்டுறாங்கல்ல, அந்த ஸ்டிக்கரை இனிமேல் தேவையில்லாத sticker ஏதாவது வண்டியில் ஒட்டினா அது வந்து அபராதம், ஆக்ஷன்ஸ்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது நீ ஏற்றுக்கிறியோ இல்லையா, ரூல்ஸ் வந்துருச்சு, இனிமேல் இதுக்கும் நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. பட் ஆனால் ஒரே ஒரு சின்ன கன்ஃபியூஷன், இதில் தேவையுள்ள sticker எது, தேவையில்லாத sticker, அதுக்கும் ஒரு வழிமுறையை கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா இது அவங்களுக்கு மூடுக்கு தகுந்த மாதிரி மாறும். திரு திருப்பி அதை பின்னாடி நிறையா ஸ்டிக்கரில் இந்த sticker ஒட்டுற மேட்ரு மேஜராக என்ன அப்படின்னா, இந்த டாக்டர், வக்கீல், ப்ரெஸ்ஸு, டிஃபென்ஸு, லாயர், அதாவது ஹைகோர்ட்டுன்னு தனியாக போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு, டிஎன்இபி, ஏகப்பட்ட ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. இந்த ஸ்டிக்கர்ஸ் இந்த ஸ்டிக்கரை மேட்ரை ஏன் இவ்வளோ தூரம் வந்து இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இல்லை, அவங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக. இதில் ஏகப்பட்ட தலைவலி இருக்குது. அதாவது ரோட்டில் போகிறப்ப இந்த ப்ரெஸ்ஸுன்னு போட்டுக்குவாங்க, இந்த முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்டிக்கர்லாம் காமிச்சு சார் இங்கே இருக்க, அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அந்த நேரத்தில். அதனால் சரி போய் தொலை, வேறு வழியில் விட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அவங்கள விட்டுருவாங்க. மேஜராக இந்த பிரச்சனைக்கு தான் அவங்க வச்சிருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்கம் போல் அவங்களுக்குள்ள பிரச்சனையை அவங்களுக்கு ஏதாவது அரிச்சிச்சின்னு வைங்கள, நம்மளை பிடிச்சிக்குவாங்க. இது என்ன sticker, திடீர்னு யமகா வண்டியில் யமகான்னு sticker ஒட்டியிருந்தா கூட ஏன் இந்த sticker, இது தேவையில்லாத sticker, இந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு நீங்கள் இந்த ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கக்கூடாது, ஃபைனை கட்டுன்ட்டு போயிடுவாங்க. இதை யமகா கம்பெனிக்காரன்ட்ட போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்ல முடியுமா என்ன, இது என் வண்டி தான், sticker என்னோடது தான். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வேளை இது போலீஸு எல்லாத்துக்குமே பொருந்தும் இல்லையா? இல்லைப்பா எல்லாத்துக்கும் இப்போ இந்த டாக்டர்ஸ் எல்லாம் கூட வந்து கேட்டிருக்காங்க, ஏங்க எங்களுக்காவது அந்த sticker வச்சுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுங்க, ஏன்னா சில நேரத்தில் உயிர் போயிடும், எல்லாருக்கும் தான் போகும். அதான் எல்லா ப்ரொஃபஷனுமே உயிர் போகிற ப்ரொஃபஷன் தான். இப்போ ஒரு வக்கீல் லேட்டாக போயிட்டார் கோர்ட்டுக்கு, ஜட்ஜு திடீர்னு அவனுக்கு தண்டனையை கொடுத்துட்டாரு, உசுறு போச்சு போச்சு, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துல சிக்கலில் மாட்டிருக்கு. இப்போ போலீஸுன்னு போட்டிருக்காங்க, திடீர்னு போகிறப்ப அவசரமாக போகிறப்ப அந்த போலீஸ் வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த போலீஸு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த திமிர்லேயே sticker ஒட்டிட்டு ஹெல்மெட்டு போட மாட்டாங்க, சிக்னலை மதிக்க மாட்டாங்க, ராங் ரூட்டில் போவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் அவங்க வந்து ஸ்டிக்கரையே வந்து முடிக்க சொல்கிறது. பட் ஆனால் இதில் சில பேருக்கு சில வருத்தங்கள், my money my bike my sticker, நீ யாரா எனக்கு சொல்கிறதுக்கு, ஏதோ நீ காசு கொடுத்த மாதிரியும் இல்லை நீ வந்து எனக்கு மானியம் கொடுத்து வாங்கி கொடுத்த மாதிரியும் ஒவ்வொன்றுக்கும் என்கிட்ட வாங்கிக்கிறீல்ல, என் வீட்டை எப்படி கட்டினா என் வீட்டுக்குள்ளே எப்படி இருந்தால் உனக்கு என்னடா இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம தோட்டம் வளர்க்குறோம், அப்படியே அந்த இது அந்த கார்டனிங்கில் கொஞ்சம் கஞ்சா வளர்த்தா ஓகே, என் தோட்டம் என்னோட இது அப்படின்றது ஓகே. சில பல விஷயங்கள் இருக்குது சார். என் புள்ள நான் பிச்சை எடுக்க வைப்பேன், என் பொண்டாட்டி நான் அவளை எரிப்பேன், அடிப்பேன், கொல்லுவேன், முடியாது. இல்லை, சில சில விஷயங்கள் இருக்குது, அது வேறு எதுவும் இல்லை. ஆக்சுவலி இந்த ஸ்டிக்கரிங் மேட்ரை வந்து நல்லது. ஆனால் நம்ம ஊரில் நல்லதுக்கு எதையுமே, நல்ல திட்டங்கள் எதையுமே நம்ம நல்லதுக்கு பயன்படுத்துகிறதே இல்லையே, நம்ம அதை பயன்படுத்துகிறதே இல்லையே. எவ்வளோ பேரை பார்க்குறப்ப ரோட்டில் டிராஃபிக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் போலீஸ் ஃபோன் பண்ணால் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் பார்த்தோம்னா முன்னாடி டிராஃபிக்கை உண்டு பண்ணதே அவங்களா தான் இருக்கும். அந்த இந்த டோ வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் நிறையா இருக்குது. கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டி வச்சு மூவ் பண்ண மூவ் பண்ண டிராஃபிக் ஆகாத, முதல்ல நீங்கள் மூவ் பண்ணுங்கள் சார், அதுக்கப்புறம் மற்ற மூவ் பண்ணுவேன். உங்களால் தான் பின்னாடி டிராஃபிக் இதுவரையும் நல்லா தான் போயிட்டுச்சு. ஆனால் அந்த இடத்துல நம்மளால் எதையுமே சொல்ல முடியாது, அந்த இடத்துல நம்மளால் சொல்ல முடியாது. அதே மாதிரி நிறையா விஷயங்கள், அதாவது இதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த இதை வந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறவங்க தான் ப்ராப்ளமாக இருக்கிறது பல இடங்களில். இப்போ இந்த ஸ்டிக்கரிங் விஷயத்துக்கு நீங்கள் உங்களோட மனநிலைமைக்கு என்ன? ஏன்னா ஜென்ரலாக பவரில் இருக்கிறவன் மட்டும்தான் அந்த ஸ்டிக்கரிங்கை ஒட்டுவான். இப்போ தலை தளபதி அந்த மாதிரிலாம் sticker ஒட்டுறேன், அப்போ அதெல்லாம் தேவையில்லாத ஸ்டிக்கரும்பாங்க. ஆனால் அது அவன் அவனோட ரசிகன். ஒரு பேச்சுக்கு ஒரு வேளை ஒரு வண்டியில் ஐயா ஸ்டாலின் ஃபோட்டோவோ இல்லை ஐயா மோடி ஃபோட்டோவோ அந்த ஸ்டிக்கரோ இருந்தால் அதை அந்த இடத்துல பிச்சு எடுப்பீங்களா, இல்லை அப்படியே விட்டுருவீங்களா? டவுட்டு. என்ன பண்ணுவாங்க?